Nayanthara அவங்க கிட்ட விசாரணை நடத்த இருக்காங்களா? அவங்களுக்கு இப்படி ஒரு சிக்கல் வந்திருக்கா? வாங்க என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். நடிகை Nayanthara அவங்கள நம்ம எல்லாருக்குமே தெரியும். லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு தமிழ்ல இவங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய மொழிகள்ல படங்கள் நடிச்சாலுமே நிறைய தொழில்கள்ல முதலீடு பண்ணிருக்காங்க. இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவங்கள திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா நடிகை Nayanthara அவங்க அவங்களுடைய தொழில்கள்ல தான் அதிகமா கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இப்ப நடிகை Nayanthara அவங்களோட வெளிநாட்டு முதலீடுகள் இவ்வளவு தூரம் அசுர வளர்ச்சி ஆனதுக்கு என்ன காரணம், எப்படி இவ்வளவு பணம் வந்துச்சு அப்படின்னு அமலாக்கத்துறை விசாரணை வளையத்துல Nayanthara அவங்க இருக்காங்கன்னு ஒரு சில செய்திகள் வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. ஆனா இந்த செய்தியை அதிகாரப்பூர்வமாலாம் எங்கேயுமே பதிவிடல. ஆனா இந்த செய்தியை பார்த்த ரசிகர்கள் ரொம்ப அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. இது உண்மையா பொய்யான்னு கேள்வி கேட்கவும் வச்சிருக்கு. நைன் ஸ்கின் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல Nayanthara அவங்கனாலதான் ஸ்டார்ட் பண்ணாங்க. துபாயில முதலீடு பண்ணிருக்க ஒரு கட்சியில இருக்க ஒரு நிறுவனத்துலதான் முதலீடு பண்ணிருக்காங்களாம். Nayanthara அவங்களுடைய வெளிநாட்டு முதலீடுகள் முழுவதுமே பெரிய தொகை அப்படின்னும் அதுக்காக வந்து பணம் கொடுத்திருக்காங்க அப்படின்னும் கணக்குல வராத பல விஷயங்கள் இருக்குன்னும் ஆதாரங்களை திரட்டி வச்சிருக்காங்களாம் அமலாக்கத்துறை. குறுகிய காலத்துல எப்படி இப்படி வந்து அசுர வளர்ச்சி அடைஞ்சிச்சு, நயன் அவங்களுடைய நிறுவனத்தோட பின்னணியில முறைகேடுகள் இருக்கா, இப்படி நல்லா விசாரணை நடத்த இருக்கிறதா தகவல்கள் வெளியாகிருக்காம். Nayanthara அவங்க பாத்தீங்கன்னா நிறையவே தொழில்கள்ல முதலீடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்துல இருந்தே அவங்க சம்பாதிக்கிற பணத்தை தொழில்கள்ல தான் முதலீடு பண்ணியிருக்காங்க. அந்த தொழில்களோட வேலைகளெல்லாம் ரொம்பவே நல்லாவும் நடந்துகிட்டு இருக்கு. நைன் ஸ்கின் நிறுவனமும் ரொம்பவே நல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து அவங்க மேல வந்து இப்ப திடீர்னு இந்த மாதிரி ஒரு சந்தேகத்துக்கு என்ன காரணம், இந்த செய்தி உண்மையா இல்ல Nayanthara அவங்கள பிடிக்காத சில பேர் வேணும்னே இந்த செய்தியை பரப்பி விடுறாங்களா, இப்படி பல கேள்விகள் இருக்கு. சமீபத்துல கூட துபாயில வந்து Nayanthara அவங்க பிரபலமான யூடியூபர்ஸ் மூணு பேரை சந்திச்சாங்க. அந்த வீடியோக்கள் எல்லாம் கூட வைரலாச்சு. அவங்கள வந்து யார் பேசியிருந்தாலும் என்ன பேசியிருந்தாலும் அவங்கள பார்த்ததும் மரியாதையா வணக்கம் சொல்லி Nayanthara அவங்க எந்த ஒரு தலைகணமுமே இல்லாம பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வைரல் ஆக்கியிருந்தாங்க. அவங்க என்ன பேசியிருந்தாலும் இவங்க பார்த்ததும் அவங்க கிட்ட மரியாதையா பேசுறாங்கல்ல அப்படின்னு எல்லாம் கூட வைரலாச்சு. இப்படி இருக்க நிலையில இந்த செய்தி உண்மையாக போகுதா, உண்மையாவே Nayanthara அவங்க கிட்ட விசாரணை நடத்த போறாங்களா, இல்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். நடிகை Nayanthara அவங்க அடுத்து நல்லா ஹிட் படங்கள்ல நடிக்கணும் அப்படிங்கறதும் ரசிகர்களுடைய ஆசையா இருக்கு. அடுத்து கவின் அவர் கூட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படத்தோட அப்டேட்காக ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சினி சமூகம் சேனல் கூட இணைஞ்சிருங்க.